ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أحسن الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவை புகழ்ந்து அவனுடைய திருத்தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள், கிளையார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சாலிஹீன்கள், மறுமை வரைக்கும் அவர்களை பின்பற்றக்கூடிய சாலிஹீன்கள் அனைவருக்கும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால், புனிதமான ஒரு தினத்திலே ஜும்மாவின் கிரியைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய இல்லத்துக்கு வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை உள்ளும் புறமும் பயந்து தக்குவா செய்து அவன் ஏவிய கட்டளைகளை ஏற்று விலக்கியவற்றை தவிர்த்து வாழுமாறு இந்த அழகிய சந்தர்ப்பத்தில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் அழகிய வசியத் கூறிக்கொள்கின்றேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அடியார்கள் அவனை நெருங்கி அவனுடைய பாவ மன்னிப்பையும் சுவனத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி சில மகத்தான சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றான். அத்தகைய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு வணக்கத்துக்குரிய சில பருவ காலங்களாக அமைந்திருக்கின்றன. ரமதான் மாதம் வந்தது. அந்த ரமதான் மாதம் அல்லாஹ்வை நெருங்கி வழிபடுவதற்கான ஒரு மகத்தானதொரு காலமாக எங்களுக்கு அமைந்தது. ரமதான் அதன் இறுதி பத்தி, அந்த இறுதி பத்தில் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த லைலத்துல் கத்ர், இப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான ஒரு மகத்தான ஒரு காலமாக எங்களுக்கு அமைந்திருந்தது. அதே போன்றுதான் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான இன்னும் ஒரு பருவ காலத்தில் நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப அந்த பத்து தினங்களும் எங்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்குவதற்கான மிக ஒரு மகத்தான சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது. அதிலும் விசேஷமாக இந்த துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப பத்து தினங்களுக்குள்ளால் வரக்கூடிய அரஃபாவுடைய தினம் அது இன்னும் மகத்துவம் பொருந்திய ஒரு தினமாக காணப்படுகின்றது. துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது தினம் ஹாஜிகள் அரஃபா மைதானத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த தினத்தை பற்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சிலாகித்து கூறிக்கொண்டிருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த தினத்தின் மகத்துவத்தை பற்றி எங்களுக்கு அதிகம் சொல்லியிருக்கின்றார்கள். அஃதலுல் ஐயாமி யௌமு அரஃபா, தினங்களில் மிக சிறந்த தினம் அரஃபாவுடைய தினம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, ஹஜ்ஜின் கிரியைகளை ஹாஜிகள் எத்தனையோ தினங்கள் இருந்து நிறைவேற்றுகின்றார்கள். ஆனால் அந்த தினங்களுக்குள்ளால் அரஃபாவுடைய தினம் அன்று ஹாஜிகள் நிறைவேற்றக்கூடிய அந்த கிரியையை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மிக முக்கியமான ஒரு கிரியையாக கணிக்கின்றான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா என்று சொன்னார்கள். ஹஜ் என்பதே அரஃபா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள். அந்த அளவு தூரம் அந்த அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு மிக முக்கியம் வாய்ந்த ஒரு தினமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் யௌமின் அஃதலு இன்தல்லாஹி மின் யௌமி அரஃபா. அல்லாஹ்விடத்திலே மிக ஒரு சிறந்த தினம் அரஃபாவுடைய தினத்தை தவிர வேறு தினம் இல்லை என்று கூறினார்கள். அவ்வாறு கூறிவிட்டு அதற்கான காரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய தினம் அரஃபா தினம் அன்று அடிவானத்துக்கு இறங்கி வருகின்றான். இறங்கி வந்து அல்லாஹ் தஆலா அந்த வானவர்களோடு பெருமையாக இந்த பூமியிலே உள்ள தன்னுடைய அடியார்களை பற்றி அல்லாஹ் தஆலா மிக பெருமையோடு அந்த வானவர்களோடு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இந்த அடியார்களின் பெருமையை பற்றி அந்த வானவர்களோடு அல்லாஹ் தஆலா புகழ்ந்து கூறுகின்றான். அத்தகைய அல்லாஹ் அடிவானத்துக்கு வந்து வானவர்களோடு தன்னுடைய அடியார்களை பற்றி பேசக்கூடிய ஒரு தினமாக அந்த அரஃபாவுடைய தினம் காணப்படுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, இன்னும் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா அடிவானத்துக்கு இறங்கி வந்து கூறுகின்றான், அந்த வானவர்களை பார்த்து கூறுகின்றான், என்னுடைய வானவர்களே நீங்கள் பாருங்கள், என்னுடைய அடியார்களை பாருங்கள். என்னுடைய அடியார்கள் தலைவீரி கோலமாக அவர்கள் உடல்களிலே புழுதிகள் படிந்த நிலையிலே தங்களுடைய எல்லாவற்றையும் துறந்து தியாகம் செய்து அவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார்கள் என்று அந்த அடியார்களை பார்த்து அல்லாஹு தாலா புகழ்ந்து வானவர்களோடு பேசுகின்றான். சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், இந்த சம்பவம் எங்களுக்கு ஒரு அல் குர்ஆனிலே கூறக்கூடிய அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அம்சத்தை ஞாபகப்படுத்துகின்றது. அல்லாஹ் தாலா அந்த மனிதர்களை படைக்க முந்து முன்பதாக வானவர்களோடு ஒரு சம்பாஷணை செய்கின்றான். அந்த சம்பாஷணை தான் நான் இந்த பூமியிலே என்னுடைய ஹலீஃபாவை படைக்கப் போகின்றேன் என்று கூறிய பொழுது அந்த வானவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், இந்த பூமியிலே குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய இரத்தங்களை ஓட்டக்கூடியவர்களே நீ படைக்கப் போகின்றாய் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் கூறினான், இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாத அம்சங்களை எல்லாம் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். எனவேதான் அந்த விடயத்தை அல்லாஹ் தஆலா அந்த தினத்திலே அரஃபாவுடைய தினத்திலே வானவர்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றான். வானவர்களே நீங்கள் பாருங்கள், என்னுடைய அடியார்கள் இந்த அரஃபா மைதானத்திலே வந்து தலைவிரி கோலமாக வந்து புழுதிகளோடு வந்து தங்களுடைய சொத்துக்கள் உறவினர்கள் எல்லோரையும் பிரிந்து வந்து எனக்காக ஒன்று கூடி என்னை தியானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் நான் உங்களுக்கு கூறினேன், இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். அத்தகைய அல்லாஹ்வை அடியார்கள் நினைவு கூறக்கூடிய, அல்லாஹ்வை நினைத்து அழுது மன்றாடி துஆ செய்யக்கூடிய ஒரு மகத்தான தினமாக அந்த அரஃபாவுடைய தினம் காணப்படுவதைத்தான் எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஞாபகமூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய தினமாக காணப்படுகின்றது. எனவேதான் அரஃபாவுடைய தினத்தை அந்த யௌமு அரஃபாவை சொல்லுவார்கள், யௌமு ரஹ்மா என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குரிய தினம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கள் இறங்கிய தினம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கள் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தினமாக அந்த தினத்தை எங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நிறைந்த ஒரு தினமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களோடு தன்னுடைய அடியார்களை பற்றி பேசக்கூடிய புகழக்கூடிய தினமாக அந்த தினம் காணப்படுகின்றது. அப்படி என்றால் அத்தகைய ஒரு தினத்திலே எங்களுடைய உள்ளங்கள் அந்த வானத்தோடு தொடர்புள்ள உள்ளங்களாக காணப்பட வேண்டும். எங்களுடைய உடல்கள் இந்த பூமியோ பூமியோடு தொடர்பு பட்டாலும் கூட எங்களுடைய உள்ளங்கள் அனைத்துமே அல்லாஹ்வோடு தொடர்புள்ள உள்ளங்களாக இத்தகைய தினங்களிலே காணப்பட வேண்டும் என்பதைத்தான் எங்களுக்கு இந்த தினம் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றது. அதே போன்றுதான் அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு இன்னும் ஒரு அருளை ஞாபகப்படுத்துகின்றது. அத்தகைய தினத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சன்மார்க்கத்தை மார்க்கத்தை பூர்த்தி செய்த தினமாக காணப்படுகின்றது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்தையும் நான் உங்களுக்கு பூர்ணப்படுத்தி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு தீனாக பொருந்திக் கொண்டு விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா பிரகடனப்படுத்திய ஒரு தினமாக அந்த யௌமு அரஃபாவுடைய தினம் காணப்படுகின்றது. இந்த அல் குர்ஆன் வசனத்தை வைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் ஒரு சம்பவத்தை கூறுவார்கள். அமீருல் மூமினின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் அவர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த பொழுது சில யூதர்கள் வந்து கூறினார்கள், அமீருல் மூமின் அவர்களே, நீங்கள் ஒரு அல் குர்ஆன் வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வசனத்தை அந்த வசனம் எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அந்த தினத்தை ஒரு பெருநாள் தினமாக எடுத்துக் கொண்டிருப்போம் என்று கூறிய பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், அந்த வசனம் எங்கே இறக்கப்பட்டது, யாருக்கு இறக்கப்பட்டது, எப்போது இறக்கப்பட்டது என்பதை நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். நாங்கள் அரஃபா மைதானத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து கொண்டிருந்த பொழுது இருக்கின்ற பொழுது அந்த வசனம் இறக்கப்பட்டது என்று கூறி அந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். இந்த சம்பவம், இந்த அல் குர்ஆன் வசனமும் அதே போன்று இந்த யூதர்களோடு நடந்த இந்த சம்பவமும் எங்களுக்கு ஒரு அடிப்படை உண்மையை ஞாபகப்படுத்துகின்றது. இந்த இஸ்லாம் என்பது, இந்த தீன் என்பது, அந்த மார்க்கத்தை நாங்கள் மிக சரியாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த மார்க்கத்தின் மீதான மகத்தான கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த தீனுல் இஸ்லாம் என்பது எங்களோடு மாத்திரம் சுருங்கக்கூடிய மார்க்கம் அல்ல. இந்த தீன் அகிலத்தாருக்கு அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தை மாத்திரம்தான் அல்லாஹ் பொருந்திக் கொண்டிருக்கின்றான்.
தீனன் ஃபலை யுக்பல மின்ஹு, இந்த தீனுல் இஸ்லாம் அல்லாத எந்த மார்க்கத்தையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கப் போவதில்லை. இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது நாங்கள் இந்த மார்க்கத்தை எப்படி உள்வாங்கி இருக்கின்றோம், எப்படி இந்த மார்க்கத்தை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றோம், எப்படி இந்த மார்க்கத்தை நாங்கள் ஒரு ஒரு ரிசாலா சமாவியா அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட ஒரு இறுதி வேதமாக நாங்கள் எப்படி புரிந்திருக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டிய ஒரு மகத்தான ஒரு கட்டமாக இந்த கட்டம் காணப்படுகின்றது. மிக பெரும் அருள் அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கியிருப்பது மிக மகத்தான அருள். அந்த அருளை நாங்களும் சுமந்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் சுமந்து செல்ல வேண்டிய ஒரு மகத்தான பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என்பதைத்தான் இந்த யௌமு அரஃபா எங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த மகத்தான கடமையை புரிய வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாக இது காணப்படுகின்றது. இதைத்தான் அந்த யூதர்கள் கூறிய அந்த சம்பவம் எங்களுக்கு ஞாபகம் ஊட்டிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய தினத்தை பற்றி கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், யௌமு அரஃபா வ யௌமு நஹர் வ ஐயாமு தஷ்ரீக் ஈதுன் யா அஹ்லல் இஸ்லாம் என்று கூறி காட்டினார்கள். அதாவது அரஃபாவுடைய தினமும் அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பெருநாள் தினம் யௌமுன் நஹர், நாங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த தினமும், அதை தொடர்ந்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக் என்ற அந்த தினங்களும் எங்களுக்கு பெருநாள் தினங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். எனவே ஹாஜிகள் அந்த தினங்களை தங்களுக்குரிய பெருநாள் தினங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி காட்டினார்கள். அப்படியானதொரு நாங்கள் பெருநாளாக கொண்டாட வேண்டிய அருள் நிறைந்த ஒரு தினங்களாக அந்த தினங்கள் காணப்படுகின்றது. அத்தகைய தினங்களுக்குள்ளால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபாவுடைய தினத்தையும் எங்களுக்கு சேர்த்து கூறியிருக்கின்றார்கள். இப்படி ஹாஜிகளுக்கு மாத்திரமல்ல, ஹஜ் ஹஜ்ஜுக்கு செல்லாத ஹாஜிகள் அல்லாத மக்களுக்கும் கூட அரஃபாவுடைய தினம் மிக மகத்தான அருள் நிறைந்த ஒரு தினமாக காணப்படுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சொன்னார்கள், அரஃபா தினத்தன்று நோக்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நோன்பை பற்றி கூறியது போல் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வ ஸனத்தல்லதி பஅதஹு. அதாவது அந்த நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த தினத்துக்கு முற்பட்ட வருடத்தையும் அதற்கு பின்பற்ற பின்னுக்கு வரக்கூடிய வருடத்துக்கும் உள்ள பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அப்படி இரண்டு வருடங்களுக்கான தக்ஃபீர் துனூப், பாவங்களுக்கான குற்றப்பரிகாரத்தை, மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தினமாக அந்த அரஃபாவுடைய தினம் காணப்படுகின்றது. அப்படியாக இருந்தால் ஹஜ்ஜுக்கு செல்லாத நாங்கள் அந்த தினத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த மகத்தான தினத்தை, அரஃபாவுடைய தினத்தை, நேரங்களை நாங்கள் வீணடிக்காமல் அந்த தினத்தை அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய, அல்லாஹ்வோடு உறவை பலப்படுத்தக்கூடிய ஒரு தினமாக அந்த தினத்தை நாங்கள் மாற்றிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அரஃபாவுடைய தினம் என்பது அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பையும் அதே போன்று நரகத்திலிருந்து விடுதலையையும் பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு தினமாக காணப்படுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அந்த தினத்தை கூறி காட்டுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த அம்சத்தை எங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாமின் யௌமின் அக்தரு மின் ஐயுத்திகல்லாஹு ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அரஃபா தினத்தன்று தன்னுடைய அடியார்களை நரகத்திலிருந்து விடுவிப்பது போன்று வேறு எந்த தினத்திலும் அல்லாஹ் தஆலா விடுவிப்பதில்லை. அதே போன்று அல்லாஹ் தஆலா அடிவானத்துக்கு இறங்கி நெருங்கி வருவதாக கூறினார்கள். அல்லாஹ் தஆலா நெருங்கி வருகின்றான். நெருங்கி வந்து வானவரிடம் கேட்கின்றார், என்னுடைய வானவர்களே, இந்த அடியார்கள் எதற்காக வந்திருக்கின்றார்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த தினம் எங்களுக்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. இப்படி அரஃபாவுடைய தினத்தன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களில் அதிகமானவர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். அது மட்டுமல்ல, அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அப்படியாக இருந்தால் இந்த தினத்திலே நாங்கள் எவ்வளவு தூரம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்புக்காக வேண்டி இறைஞ்ச வேண்டும், பாவ மன்னிப்பை தேட வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் அந்த ஹாஜிகள் அந்த ஹஜ்ஜை முடித்துவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது அவர்கள் பிறந்த குழந்தைகளை போன்று அவர்கள் வருகின்றார்கள் என்று சொன்னால் அந்த தினம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நரக விடுதலையையும் பாவ மன்னிப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு தினமாக காணப்படுகின்றது. எப்பொழுது நாங்கள் பாவ மன்னிப்பை இழக்கின்றோமோ அப்பொழுது அல்லாஹ்வுடைய அந்த பாக்கியத்தை இழந்து விடுகின்றோம் என்பதைத்தான் எங்களுக்கு இந்த சம்பவம் ஞாபகப்படுத்துகின்றது. அதே போன்று அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய இன்னும் ஒரு மகத்தான உண்மை காணப்படுகின்றது. அதுதான் அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு மௌத்தை ஞாபகப்படுத்துகின்றது, கபரை ஞாபகப்படுத்துகின்றது, மஹஷரை ஞாபகப்படுத்துகின்றது. நாங்கள் ஓதுகின்றோம், அந்த அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், கபர்களில் இருந்து எழுப்பப்பட்டு அடியார்கள் அல்லாஹ்வை நோக்கி விரைந்து போய்க் கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அப்படி கூறக்கூடிய அந்த சம்பவத்தை, அந்த குர்ஆனுடைய அந்த சம்பவத்தை எங்களுக்கு அந்த அரஃபாவுடைய மைதானம் ஞாபகப்படுத்துகின்றது. அரஃபா மைதானத்திலே இரண்டு கஃன், இரண்டு வெள்ளை துணிகளை, இஹ்ராமுடைய உடைகளை அணிந்து கொண்டு அங்கே முழு உலகத்திலிருந்து வந்து ஒன்று கூடியிருக்கக்கூடிய அந்த ஹாஜிகள் அவர் அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது அந்த காட்சி எங்களுக்கு ஒரு மௌத்தாகிய ஒரு மையித், அந்த மையத்தை நாங்கள் இரண்டு கஃன் துணிகளை கொண்டு நாங்கள் சுற்றுகின்றோம். அத்தகைய ஒரு கஃன் துணிகளை சுற்றிய ஒரு மனோநிலையோடு தான் அந்த ஹாஜி அங்கே இருந்து கொண்டிருக்கின்றான். தன்னுடைய உலகத்துடனான எல்லா தொடர்புகளையும் துண்டித்து அந்த ஹாஜி அங்கே அல்லாஹ்வை மாத்திரம் நினைத்து அழுது மன்றாடி திக்ர் செய்து அங்கே இருந்து கொண்டிருக்கின்றான். அப்படியான ஒரு கபரிலிருந்து எல்லோரும் வெளியேற்றப்பட்டு மஹ்ஷரை நோக்கி போகின்ற அந்த காட்சியை எங்களுக்கு அரஃபாவுடைய அந்த தினம் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த மஹ்ஷரிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு பாதுகாப்பு அல்லாஹ்வுடைய நிழல் மாத்திரம்தான். அதைத்தான் அந்த அரஃபாவுடைய மைதானத்திலே ஹாஜிகள் சூட்டிலிருந்து உஷ்ணத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி குடைகளை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லது கூடாரங்களை அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூடாரங்களும் அந்த குடைகளும் எங்களுக்கு அந்த மறுமை நாளையிலே மஹ்ஷரிலே கிடைக்கப் போவதில்லை. மாற்றமாக அல்லாஹ்வுடைய அந்த நிழல் மாத்திரம்தான் எங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. எனவே அத்தகைய அந்த மஹ்ஷருடைய காட்சியை ஞாபகப்படுத்தக்கூடிய, மௌத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான தினமாக அந்த அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு காணப்படுகின்றது. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் இத்தகைய அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எல்லாம் ஞாபகப்படுத்தி அல்லாஹ்வை நெருங்கி அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பையும் அல்லாஹ்வுடைய நரக விடுதலையையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான தினமாக அந்த தினம் ஹாஜிகளுக்கு மட்டுமல்ல, ஹாஜிகள் அல்லாத எங்களுக்கும் காணப்படுகின்றது. அந்த வகையிலே அந்த தினத்தை நாங்கள் மிகவும் மகத்தான ஒரு தினமாக, சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குறிப்பாக அந்த தினம் நோன்பு பிடிப்பது ஒரு மகத்தான ஒரு சுன்னத்தாக காணப்படுகின்றது. ஹாஜிகளை பொறுத்தவரையிலே ஹாஜிகள் அந்த அந்த ஹஜ்ஜிலே மிக கஷ்டமான அமல்களை செய்கின்றார்கள். அதன் காரணமாக ஹாஜிகளுக்கு அந்த நோன்பு பிடிப்பது சுன்னத்தில் என்றாலும் கூட ஹாஜிகள் அல்லாத எங்களுக்கு அந்த நோன்பு பிடிப்பது சுன்னத்தாக காணப்படுகின்றது. எனவே இரண்டு வருடங்களுக்கான அந்த கஃபாரா துனு பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய அந்த மகத்தான சந்தர்ப்பத்தை இந்த தினத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த அரஃபா தினத்திலே துஆ கேட்பது ஒரு மிக சிறந்த அமல் என்று கூறியிருக்கின்றார்கள். ஹைரு துஆஇ துஆஉ அரஃபா என்று கூறினார்கள். துஆக்களிலே மிக சிறந்த துஆ அரஃபா தினத்தன்று கேட்கக்கூடிய துஆ என்று கூறிவிட்டு சொன்னார்கள். ஹைருமா குல்து அன வன் நபியூன மின் கப்லி, எனக்கு முன்னர் வந்த நபிமார்களும் நானும் கூறிய துஆ என்னவென்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை, தௌஹீதை எங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த துஆவை அதிகம் அதிகம் அந்த தினத்திலே ஓத வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஞாபகப்படுத்தினார்கள். எனவே இந்த தினத்திலே நாங்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் அதிகம் அதிகம் தக்பீர் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த தினத்திலே நாங்கள் அல்லாஹ்விடம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று அதிகம் அதிகம் நாங்கள் தக்பீர் சொல்லி அல்லாஹ்வை மகத்துவப்படுத்தக்கூடிய ஒரு தினமாக இந்த தினத்தை நாங்கள் பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது அல் குர்ஆன் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட தினம். அந்த தினத்திலே நாங்கள் அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவோம். அதே போன்று அல்லாஹ்விடம் இஸ்திக்பார் செய்வோம், பாவ மன்னிப்பு கேட்போம், அதிகம் அதிகம் நாங்கள் தர்மம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி இந்த நாளை அதிகமான அமல்கள் செய்வதன் மூலமாக, நல்ல அமல் செய்வதன் மூலமாக நாங்கள் பயன்படுத்தி அந்த தினத்தின் மகத்தான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தினங்களிலே நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று எங்களை சூழ முஸ்லிம் நாடுகளிலே அந்த நாடுகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த நாடுகளிலே முஸ்லிம்கள் மிகவும் சொல்ல சொல்ல முடியாத துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை மட்டுமல்ல, மனித சமூகமும் கூட எத்தனையோ அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இத்தகைய மனித அவலங்கள், அதே போன்று அடக்குமுறைகள், அநியாயங்கள், இவற்றிலிருந்தெல்லாம் அல்லாஹ் தாலா இந்த மனித சமூகத்தை காப்பாற்ற வேண்டும். அந்த மனித சமூகம் அல்லாஹ்வுடைய அந்த அருளின்பால் திரும்பி வர வேண்டும் என்பதை இந்த தினங்களிலே நாங்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடம் முறையீடு செய்து ஞாபகப்படுத்தி துஆ செய்ய வேண்டிய ஒரு மகத்தான சந்தர்ப்பம். எனவே அத்தகைய மகத்தான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அல்லாஹ்விடம் துஆ செய்து அல்லாஹ் தாலா இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திலே ஒரு மேலோங்கிய மார்க்கமாக ஆக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் துஆ செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லக்கும் பில் குர்ஆனில் கரீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பிஆயத்.